எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கினதும் அதுக்குள்ள உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் 1.5 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ பன்னீர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை பால் மாதிரி உருட்டி உருட்டி போட்டுறேன். இந்த பன்னீர் உடையாமல் வரணும்னா தோசைக்கல்லில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டிங்கன்னா உடையாது. ஆனால் நான் கொந்து பன்னீர் மசால் தான் செய்ய போகிறேன். அதனால் இது களையணும். அது உருண்டைகளாக உருட்டி ஒவ்வொரு பக்கமாக போட்டுருங்க. நமக்கு அந்த தண்ணி குழம்பு இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக இருக்கும். அப்புறம் ரெண்டு பக்கமும் வடைச்சட்டியை கையில் பிடிச்சி நல்லா சொல்லட்டி விட்டிங்கன்னா எல்லாமே கலைஞ்சிடும். கலைஞ்சிட்டு குழம்பும் அந்த பன்னீரும் எல்லாம் சேர்ந்த மாதிரி வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொத்தி நம்ம எடுக்கிற கொந்துன கறின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேஜுக்கே வந்துடும். நான் இப்போ மெது மெதுவாக ஒவ்வொரு பக்கமாக பன்னீரை எடுத்து நான் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் வடைச்சட்டியை அப்படியே கலந்து விடுறேன். அப்படி ரெண்டு பக்கமும் எடுத்து சுழட்டி விடும்போது கலைஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா சுருளை வச்சு கிரேவியாக எனக்கு கிடச்சிடுது. மசாலாவாக கிரேவி கூட, அதாவது பெரட்டலாக இருக்கும், ஃபுல்லாக பன்னீர் இருக்கும். அது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை காரம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் எல்லாம் சேர்க்கும்போது தோசை ஒரு பக்கம் நான் ஊற்றிட்டேங்க. ஊற்றி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு இந்த பன்னீரை 2 முறையில் நம்ம பண்ணலாம். பன்னீரை சென்டராக நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அதாவது கொத்து பன்னீர் மசாலா இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபோல்டு பண்ணி லஞ்ச் பாக்ஸ் டிஃபனாக கூட நம்ம கொடுக்கலாம். அது வந்து ட்ரை ஆகாது, நல்லாயிருக்கும். அந்த மசாலாலாம் சேர்ந்து அப்படியே வச்சு சாப்பிடலாம். இதுக்கு சைடிஷ் எதுவும் தேவையில்லை. இந்த மெத்தடு வந்து நான் எப்படி செஞ்சேன்னா அதையும் பார்த்துடலாம். தோசை ஊற்றி பன்னீர் கொந்து மசாலா அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தோசையை அப்படியே ரோல் பண்ணி அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு லஞ்ச் பாக்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படியே எடுத்து சாப்பிடலாம், சைடிஷ் தேவையில்லை. இந்த கொத்து பன்னீர் மசால் வந்து தோசை வந்து 2 தோசை தான் நம்மளால் சாப்பிட முடியும். ரோலிங் தோசை இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி கூட நம்ம சாப்பிடலாம். இது வந்து சுவை அருமையாக இருக்கும். குழந்தைங்களும் பெரியவர்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே கொத்தமல்லி கேரட் தூவி கூட நீங்கள் பரிமாறலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.